அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா அம்மா பாத். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அவைத் தலைவர் அவர்களே, போற்றுதலுக்குரிய நிர்வாக பெருமக்களே, கண்ணியமிகு ஆசிரிய பெருந்தகைகளே, வருகை தந்திருக்கிற நூரானி உலமாக்களே, மாணவ கண்மணிகளே, ஜமாத்தினர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலாவினுடைய அளப்பெரும் கிருபையினால் நூரானிகள் டே சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. நூரானிகள் தினம் பக்ரீத்து பெருநாளைக்கோ அல்லது ரமலான் பெருநாளுக்கோ வீட்டில் கட்டி கொடுத்த புள்ள வருதுன்னா அந்த புள்ளைக்கும் சந்தோஷம், பெற்றோருக்கும் சந்தோஷம். எல்லாம் சொந்த பந்தங்கள்லாம் வர்றாங்க. சின்னத்தா வர்றாரு, பெரித்தா வர்றாரு, சின்னத்த காலாமா வர்றாங்க, பெரியம்மா வர்றாங்கன்ட்டு ஒரு வீட்டில் குதூகலம் இருக்கிறது மாதிரியே எங்கள் செட்டுக்கார பிள்ளைங்களை நாங்கள் பார்க்க போகிறோம், எங்களுடைய ஃப்ரெண்டுகளை பார்க்க போகிறோம் என்கின்ற ஒரு அலாதியான ஒரு மகிழ்ச்சி தினம்தான் இந்த நூரானிகள் டே. அது வீணாகாமல் மக்களுக்கு பலனுள்ள ஒரு நிகழ்வாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நூரானி உலமாக்கள் கருத்தரங்கை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறார்கள். பொதுவாக நூர் ஒளி பவர்ன்னு அர்த்தம், நூரானின்னா சூப்பர் பவர்ன்னு அர்த்தம். அவர்கள் செய்து வருகிற பணிகள் அதை உண்மைப்படுத்துகிறது. பொதுவாக உலமாக்கள் பணியாளர்கள் அல்ல, உழைப்புக்கேற்ற ஊதியம் வழங்க வேண்டும் என்று போராட்டம் நடத்துகிற அமைப்போ அல்லது ஊதியத்துக்கு தக்கவாறு தான் உழைப்போம் என்று ஸ்ட்ரைக் பண்ணுகிற அமைப்போ உலமாக்கல் அமைப்பு அல்ல. அவர்கள் பணியாளர்கள் அல்ல, தலைவர்கள், சமூகத்தின் லீடர்கள். தன்னை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்பான் தனி மனிதன், மனைவி மக்களை பற்றி யோசிப்பான் குடும்பத் தலைவன், ஜமாத்தை பற்றி யோசிப்பாங்க கண்ணியமிகு நிர்வாக பெருமக்கள். ஊருக்கே உழைப்பான் ஊர் தலைவன், தேசத்திற்காக பாடுபவர்கள் தேசிய தலைவர்கள், உலக மக்களின் நிம்மதிக்காக குரல் கொடுப்பவர்கள் உலக தலைவர்கள், ஈருலக மக்களின் நன்மைக்காக குரல் கொடுக்கிற நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலக தலைவர். அந்த ஈருலக தலைவரின் வழி தோன்றர்கள் உலமா பெருமக்கள். அவர்கள் லேபர்கள் அல்ல, லீடர்கள்.
அதனால்தான் சமூகம் குறித்து, குறிப்பாக இந்தியாவில் முஸ்லிம்கள் சந்திக்கிற சவால்கள் குறித்து சிந்திக்கிறது Nooraanigal Peravai. ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி இந்த தூணில் தான் உட்காந்துட்டு ஒரு மாணவர் ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டார். ரொம்ப டென்ஷன். நான் அவர் கூப்பிட்டு சொன்னேன், அங்கே அந்த மெஹராபில் நின்று பாடுறா நீ யாருன்னு தெரியும், எனக்கு பின்னாடி 100 பேர் 1000 பேர் எனக்கு பின்னாடி இருக்காங்க என்று காலரை தூக்கி விட்டு கொள்ளும் லீடர்ஷிப் அல்ல. ஏராளமான வேதனைகள், ரணங்கள், கவலை, துக்கம், எத்தனையோ எதிர்பார்ப்புகள், இழப்புகள், தாழ்வு மனப்பான்மை, விரக்தி, எல்லா வலி வேதனைகளும் நிறைந்த சமூகத்தின் லீடர்கள் இவர்கள். இந்தியாவில் இஸ்லாமியர்கள் சந்திக்கிற சவால்கள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன என்பதை சொல்ல வந்திருக்கிறார்கள். ஒரு நீண்ட காலத்திற்கு முன்னால் அல்லது நீண்ட நாட்களுக்கு முன்னால் டிவியில் வந்த ஒரு தகவல், இந்த உலகத்தின் வளர்ச்சிக்கு அதிக பங்காற்றி இருப்பவர்கள் முஸ்லிம்கள். உலகத்தின் வளர்ச்சிக்கு அதிக பங்காற்றி இருப்பவர்கள் முஸ்லிம்கள். ஆனால் உலக அளவில் அதிகமாய் தாக்கப்படும் சமூகமாக இருப்பதும் முஸ்லிம்களே. நம்மெல்லாம் மந்திக்கு ஓதிருப்போம். ஹத்தௌசத்தை போக்குங்களேன். ஹத்தௌசுண்டா சுகுரா குப்ராவில் வர்ற ரிட்டன் வர்ற அந்த வார்த்தையை போக்கிட்டு பாருங்க. உலகத்தின் வளர்ச்சிக்கு அதிக பங்காற்றி இருப்பவர்கள் உலக அளவில் அதிகம் தாக்கப்படுகிறார்கள். ஏன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், பசி வெறியன் உணவு தட்டை நோக்கி பாய்ந்து செல்வது போல் பிற சமூகங்கள் இஸ்லாமியர்களை நோக்கி பாய்ந்து வருவார்கள். வமின் கில்லத்தின் நஹனு யௌமைதீன், யா ரசூலல்லாஹ், அன்னைக்கு நாங்கள் குறைந்த எண்ணிக்கையினால் இருப்பதனாலயா என்று ஒரு சஹாபி கேட்பார். ரொம்ப அதிக எண்ணிக்கையில் இருப்பீர்கள் என்றாலும் வெள்ளத்தில் மிதந்து வரும் நுரைகளை போன்று நீங்கள் இருப்பீர்கள். உஃப்ண்டு உங்களை யாரும் ஊதி தள்ளிடலாம், பலகீனமாக இருப்பீர்கள். உங்கள் குறித்த அச்சத்தை உங்களுடைய எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் எடுத்திருப்பான். உங்களுடைய உள்ளங்களில் அல்லாஹ் வகனை போட்டிருப்பான். நாயகமே, வகண்டிங்களா அப்படின்னா என்ன? ஹுப்பு துன்யாவ கராஹியத்துல் மௌத், இந்த உலகத்தின் நேசமும் மரணத்தின் வெறுப்பும் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒரு சமூகம் தன்னை நிலைப்படுத்திக் கொள்வதற்கு தேவையான எல்லா தளங்களிலும் முஸ்லிம்கள் சரிவில் இருக்கிறோம். வாஷ் அவுட், கல்வியில் ஃபெயிலு, நாட்டின் தலைவிதி வகுப்பறைகளில் நிர்ணயிக்கப்படுகிறது என்றது கோத்தாரி கமிஷன். அதில் கால் வைக்காததால் தான் இந்த சமூகம் எந்த துறையிலும் கால் வைக்க முடியவில்லை. கல்வித்துறையில் இஸ்லாமிய சமூகத்திற்கு போதிய விழிப்புணர்வு இல்லை. எல்லாரும் பரவலாக பேசுகிறோம். நாம் நம்முடைய சமூகத்தின் நிலை குறித்து தெரிந்து கொள்வதற்கு சில வார்த்தைகள். கல்வி அறிவு என்றால் என்ன? இந்தியாவில் குறைந்த மதிப்பீடு. இந்தியாவை பொறுத்தவரை ஒருவன் எழுத படிக்க தெரிந்தால் அவன் கல்வி அறிவுள்ளவன். இந்த குறைந்தபட்ச கல்வி அறிவை பெறுவதில் கூட இஸ்லாமியர்கள் பிற சமூக மக்களை விட முற்றிலும் பின்தங்கி இருக்கிறார்கள். நாட்டில் ஒட்டுமொத்த இந்தியர்களில் 41% பேர் முஸ்லிம்கள், எழுத படிக்க தெரியாதவர்கள். முஸ்லிம்களில் 41% பேர் எழுத படிக்க தெரியாதவர்கள். 15% பேர் மாத்திரமே எட்டாவதை எட்டியவர்கள். 10th வரைக்கும் 8% பேர் வர்றான். +2 வரைக்கும் 1.7% தான். முழுமையாய் 2% கூட +2வை அடைவதில்லை. ஃபெயிலு. ஃபெயிலு. பொருளாதாரத்திலையும் அப்படித்தான். ஒரு காலத்தில் உள்ளூர் வணிகத்திலிருந்து அயல்நாட்டு வாணிபம் வரை, சந்தை வணிகத்திலிருந்து கப்பல் வாணிபம் வரை இஸ்லாமியர்கள் இந்திய திருநாட்டின் பொருளாதாரத்தில் 30% மேல் இஸ்லாமியர்களின் பங்களிப்பு இருந்த காலம் உண்டு. வணிகத்தில் ஹீரோக்களாய் வந்தவர்கள் முஸ்லிம்கள். இன்னைக்கு வணிகத்தில் ஜீரோக்கள். ஹார்ட் ஆஃப் சிட்டிகள் பூரா இஸ்லாமியர்களின் கண்ட்ரோலில் ஒரு காலத்தில். இன்னைக்கு மார்வாடி சகோதரர்கள் சேட்மார்களின் கண்ட்ரோலில். சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, சேலம் போன்ற தமிழகத்தின் மிகப்பெரிய சிட்டிகள் எல்லாம் அவர்களுடைய கரத்தில். நான் அடிக்கடி பயான்ல சொல்றது உண்டு, இந்தியாவின் பிரசித்தி பெற்ற சேலம் செவ்வாப்பேட்டை, சேட்டான்பேட்டை நாம கண்கூட பார்க்கலாம். ராம்நாடு மளிகை வியாபாரிகளாய் ஒரு காலத்தில் நிரம்பி இருந்த இந்த ஜங்ஷன் மளிகை வியாபாரிகள் அது மார்வாடி மளிகை வியாபாரிகளாய் மாறிக்கொண்டே வருகிறது. பாதிக்கு மேல வந்துட்டாங்க. எல்லா தொழில்களும் இருக்கிறது. இஸ்லாமியர்கள் செய்த எல்லா தொழில்களும் இருக்கிறது, கைமாறி இருக்கிறது.
பொருளாதாரத்தில் இஸ்லாமியர்கள் பெரும் சரிவை சந்தித்திருக்கிறார்கள். சகல துறைகளிலும். அரசியல் சொல்லவே தேவையில்லை, படுதோல்வி. ஒரு காலத்தில் ஹாஜியாருக்கெல்லாம் தெரியும், 20 பேர் 25 எம்எல்ஏக்கள் முஸ்லீம் லீக் சார்பா தமிழக சட்டசபையை நிரப்பிய காலங்கள் உண்டு. இல்லையே, 5 பேர் இருப்பான். 200 பேருக்கு 5 பேர்னா 2.5% தான். 40 எம்பியில் ஒரு எம்பி கொடுப்பான், ஜக்காத்து கொடுப்பான் இந்த சமூகத்துக்கு. இல்லையே, அரசியலில் ஒன்றுமே இல்லையே. ஊடகமா அப்படின்னு கேட்குது நம்ம சமூகம், தெரியுமா? எதுவெல்லாம் நேரில் கூடுமோ, பார்க்க பேச கேட்க, அதுவெல்லாம் மானிட்டர்லையும் டிஸ்பிளேவிலையும் கூடும் என்று 80களிலேயே தேவ்பந்து ஃபத்வா கொடுத்திருக்கும் நிலைமையில் ஊடகத்தை இஸ்லாமியர்கள் ஏனோ கையில் எடுக்கவில்லை. எல்லா துறைகளிலும் இஸ்லாமியர்கள் வாஷ் அவுட். ஒரு சமூகம் நிமிர்ந்து நடப்பதற்கு தேவையான எல்லா துறைகளிலும் இஸ்லாமியர்கள் வாஷ் அவுட் ஆயிருக்கிற நிலைமையில் இந்த சமூகம் எழுந்து நடக்குமா? எப்ப எழுந்து நடக்கும்? எப்படி அது எழுந்து நடக்கப் போகிறது? யார் அதை முன்னெடுப்பவர்கள்? யார்? பெரும் கவலையோடு அமர்ந்திருக்கிறார்கள் பெருமைக்குரிய நூரானி உலமாக்கல். தூங்கும்போது மரணம் வரலாம், மரணம் வரும் வரை தூங்கி கொண்டிருக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த சமூகம் தூக்கத்தில் இல்லை, எழுந்திருக்க முடியாம அப்படி படுத்துருச்சு. அப்படி புல்டோசரை வச்சு ஒரு நசுக்கு நசுக்கனாண்டா தரையோட தரையா இந்த சமூகம் மாறிவிடும். நம்ம யாரும் நம்மை கைதூக்கி விடுவார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. நம்மை தூக்கி சுமக்க யாரும் ரெடியாக இருக்க மாட்டார்கள். நாம் தான் எழுந்து நடக்க வேண்டும், நாம் தான் எழுந்து நிற்க வேண்டும். நம்மை தரைமட்டமாக ஆக்க அல்லது நம்மை எழுந்திருக்க விடாமல் செய்ய ஏகப்பட்ட மூளைகள் செலவழித்துக் கொண்டிருக்கிறது, ஏகப்பட்ட மூளைகள் வேலை செய்து கொண்டிருக்கிறது. நாம் தான் எழுந்து நடப்பதற்கான பணிகளை இதுவரை நாம் முன்னெடுக்காமல் இருக்கிறோம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பெரிய கிருபை, ஏதேதோ பல்வேறு தலைப்புகளில் பேசிக் கொண்டிருக்கிற உலமாக்கள் சமூகம் சந்திக்கிற சவால்கள் குறித்தும் அதற்கான தீர்வுகள் குறித்தும் சிந்திப்பதே ஏதோ ஒரு பக்கமிருந்து வெளிச்ச கீற்று சமூகத்திற்கு தெரிகிறதோ என்ற எண்ணத்தை நிச்சயமாக அது ஏற்படுத்த தவறவில்லை. நூரானி உலமாக்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யவிருக்கிறார்கள். நாம் ஸ்கூலில் 1வது படிக்கிறப்ப ஒரு இமேஜ் போட்டிருப்பான், ஒரு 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 பக்கத்தில் கடுமையான தாகத்தில் காக்கா வரும். அந்த தண்ணி குடுவையில் அடியில் தண்ணி இருக்கும். அது அழகை விட்டு பார்க்கும், தண்ணி எட்டாது. அப்புறம் அந்த காக்கா யோசிச்சு கற்களையாக பொறுக்கி பொறுக்கி உள்ளே வந்து போடுமா தன்னுடைய அழகால். உள்ளே போட போட தண்ணி மேலே வர தாகம் தீர்ந்தது என்று நாங்கள் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறப்ப இந்த கதைகள் இருந்தது. நமது ரஹ்மத் ஜெயிலானி நூரானி அவர் படிக்கிறப்ப இருந்திருக்குன்னு தலையாட்டுறார். அல்ஹம்துலில்லாஹ், தேவையான கதை. நான் வறண்டு போயிருக்கிற இஸ்லாமிய சமூகம் தாகம் தீர எந்த கல்லை போட்டா முடியும் என்று பேசுவதற்காக 5 நூறானி உலமாக்கள் காத்திருக்கிறார்கள். அதிலே சென்னையில் 2012 நூறானி சனது பெற்றதிலிருந்து சென்னையை ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கிற ஜாவிது நூரானி. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சென்னைக்கு போனால் ரொம்ப